Welcome to Lalitha's Kitchen. இன்றைக்கும் ஒரு Purattasi special recipe, Perumal கோயில் Karuppuulunduvadai. இது நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணிவிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு க ஒரு கப் அளவுக்கு கருப்புளுந்து எடுத்திருக்கேன். இது முன்னாடி நாளே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு மறுநாள் காலையில் எடுத்து செஞ்சது. ஓவர் நைட் ஊறிச்சுன்னா காலையில் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். மினிமம் ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸாவது ஊறினா நல்லாயிருக்கும். அதனால் நைட்டு நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் பண்ணிக்கலாம். இப்போது காலையில் அடித்து இதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். தண்ணியை நல்லா இருத்துடுறேன் அந்த ஃபில்டரில். ரொம்ப தண்ணி இருக்க வேண்டாம். இப்போது ஒரு மிக்சரில் இந்த ஊறின கருப்புளுந்துவை சேர்த்து அரைக்கணும். அதுக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. இதை முதல்ல பவுடர் ஆக்கிக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். அடுத்து அதே மிக்சர்லேயே நான் வந்து ஊற வச்ச கருப்புளுந்தை சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இது மொத்தமாக மிக்சரில் போட்டு அரைச்சிக்கிறேன். ஒரு கப் இருக்கிறதுனால ஒரே வாட்டி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸ் இல்லை, சும்மா ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இது ஸ்பெஷலாக பெருமாள் கோயிலில் இந்த வடை கிடைக்கும் உங்களுக்கு. அந்த காலத்து பெருமாள் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்புளுந்து வடை கண்டிப்பாக இருக்கும். ஆஞ்சநேயருக்கு செய்கிற வடமாலையும் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கலர் வித்தியாசப்படும். அது வந்து தோல் எடுத்த உளுந்தில் கூட பண்ணுவாங்க ஆஞ்சநேயருக்கு செய்கிற வடை வடை. அப்போது அது கலர் வேறு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் அந்த கருப்பு கலரில் இருக்கும் அந்த வடை. என்ன ரெண்டும் ஒரே உளுந்து தான், அது தோல் எடுத்தது தோல் எடுக்காமல் இருக்கிறது. இப்போது எல்லாத்தையும் போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட அரைச்சி வச்ச மிளகும் உப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தால் தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அப்படியே தட்டி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கணும். இப்போ இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா நல்லா ஒன்றா பைண்ட் ஆகும். நல்லா கொஞ்சம் கிறிஸ்பினஸ் லைட்டாக இருக்கும் மேலே, அதுக்காக.
இது நல்லா கலந்து விட்டாச்சு இப்போது எல்லாம். இப்போ நான் ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வாழையில் இருந்தால் கூட அதில் கூட பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தான் தெளிச்சிருக்கேன். எண்ணெயும் கொஞ்சம் லைட்டாக தொட்டுக்கலாம், சும்மா லைட்டாக கையில் தொட்டோன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் எடுத்துகிட்டு உங்கள் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பெருசாக போடணுன்னாலும் பெருசாக போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ரொம்ப மெலிசும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். Purattasi special உளுந்து வடை ரெடி ஆகிட்டுருக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு அப்படியே மேலே வரும் அதுவே பாருங்கள். அந்த சமயத்தில் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் அடங்கினதுக்கப்புறமா கொதிய அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக வச்சிங்கனாலும் எண்ணெய் அப்படியே ஒரு மாதிரி இழுத்த மாதிரி இருக்கும். ஹெவியாக ஹையாக வச்சிங்கனாலும் மேலே வரைக்கும் தீஞ்சிரும். அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. வடைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா ஒரு ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான், இல்லைன்னா அது வேறு மாதிரி இருக்கும். எண் ஒன்று எண்ணெய் இழுத்துக்கும், இல்லைன்னா எண்ணெய் மேலே கருகிடும். பெருமாள் கோயில் வடை ரெடி ஆகிடுச்சு, உளுந்து வடை. எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. பொறுமையாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க, ஒரு பிக் thanks. Keep வாட்சிங். பெருமாள் பிரசாதம்னா துளசி இல்லாமையா, அதனால் ரெண்டு துளசியை வச்சுட்டேன். சுவாமிக்கு வச்சுட்டு சாமி பேரை சொல்லிவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். மீண்டும் என்னோடய அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, see you, have a good time.